தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். தவக்காலம் பதினான்காம் நாள். தந்தையின் திருவுளம். நாம் நமது ஆண்டவரை அறிகிற அறிவில் வளர்ந்து அவரை அன்பு செய்வது கடவுள் அளித்த பிரதான கட்டளையாகும். அதற்கு இணையாக கட்டளை மற்றவர்களை அன்பு செய்தல் ஆகும். நாம் நமது சுவாவங்களின் மூலமாக நமது ஆண்டவரை வெளிப்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு நன்மை செய்வதில் நாம் சோர்ந்து போக கூடாது. படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று நம் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நாம் இவ்வுலகில் வாழ்வது இறையரசை சுதந்தரித்துக் கொள்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவே ஆகும். கடவுளுடைய திருவுளம் அல்லது கடவுளின் சித்தம் என்று கிறிஸ்தவர்களாகிய நாம் அடிக்கடி பேசுகிறோம். என்னை நோக்கி ஆண்டவரே என்ன சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்கு செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் என் தந்தையின் திருவுளப்படி செயல்படுபவரே செல்வர் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். என்னை அனுப்பினவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்று நம் ஆண்டவர் கூறியதை யோவான் நான்கு முப்பத்தி நான்கில் படிக்கிறோம். கடவுளின் திருவுளத்தை ஜெபத்தின் வழியாகவோ தூய ஆவியானவரின் மூலமாகவோ இறைவார்த்தைகள் மூலமாகவோ அறிந்து செயல்படுத்துவது நம் இறைவாழ்வுக்கு மிகவும் இன்றியமையாதது. கடவுளுடைய விருப்பங்கள் பல இருப்பினும் விவிலியத்தில் கூறப்பட்டுள்ள மிக முக்கியமான விருப்பங்களை நாம் அறிந்து கொள்வோம். எல்லா மனிதரும் மீட்பு பெற உண்மையை அறிந்து உணரவும் வேண்டுமென அவர் விரும்புகிறார். ஏனெனில் கடவுள் ஒருவரே. கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே. அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர். அனைவரின் மீட்புக்காக அவர் தம்மையே ஈடாக தந்தார். ஒன்று தீமே தீமோத்தி ரெண்டு நான்கு. எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினெட்டு. தீமை செய்து துன்புறுத்துவதை துன்புறுவதை விட கடவுளுக்கு திருவுளமானால் நன்மை செய்து துன்புறுவதே மேல். ஒன்று பேதுரு மூன்று பதினேழு. பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட இயேசுவை எண்ணி பாருங்கள் என்று விவிலியம் நம்மை அழைக்கிறது. நீங்கள் தூயோராய் இருப்பது நீங்கள் தூயோராவதே கடவுளுடைய திருவுளம். நாம் உடலிலும் உள்ளத்திலும் மாசு எதுவுமின்றி நம்மையே தூய்மைப்படுத்துவோம். கடவுளுக்கு அஞ்சி தூய வாழ்வில் நிறைவடைவோம். கடவுளுக்கு அஞ்சினால் மட்டும் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ளும் விருப்பம் நம் உள்ளத்தில் ஏற்படும். ஆமென்.